சிபிஐ வந்து ஒரு தனி புலனாய்வு அமைப்பு, மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு தனி புலனாய்வு அமைப்பு. அதை வந்து மாநில அரசு வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் மாநில அரசு ஒப்புதல் இல்லாம சிபிஐ விசாரிக்க முடியாது. நிறைய பேர் செத்து போனாங்க, 20 பேருக்கு மேல செத்து போனா ரொம்ப ஒரு பெரிய வழக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட வந்து சிபிஐ வந்து கோர்ட்டு மூலமா தான் ஆர்டர் போட வேண்டியதா இருக்கு. அங்கேயும் போய் நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி மல்லு கட்டுறாங்க. ஏன் விசாரிக்கணும்? சிபிஐனுடைய வழக்கறிஞரும் திறமையா பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இது முழுக்க முழுக்க நீதி தேவதைக்கு நீதிக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு கிடைத்த வெற்றியே தவிர இரண்டு கட்சிகளுமே நான் சொந்தம் நீ சொந்தம்னு கொண்டாட முடியாது. அதே வேளையில அதிமுக வந்து ஃபேரா இருந்தாங்க, அது உண்மை, அதுல வந்து மாற்றமே கிடையாது. ஒருவேளை திமுக ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா சிபிசிஐடியே விசாரிச்சிருப்பாங்க. அவங்க யாரை விடணும், யாரை குறைக்கணும், யாரை கூட்டணும்னு பார்த்து போட்டிருப்பாங்க. அந்த பாலியல் பலாத்கார குற்றங்கள் வந்து அதிகமா இருக்கு. இந்த குற்றங்களை வந்து யாரும் மற்ற கட்சிக்காரங்க நம்மளை கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி நம்ம யாரையாவது ஒருத்தரை குறை சொல்லிட்டோம்னா அதை டைவர்ட் பண்ணி விடுறது தானே அவங்க. அதனாலதான் அவங்க வந்து எடுத்ததுக்கெல்லாம் எடப்பாடியா. சார், திருமாவளவனை பொறுத்தளவு வந்து திமுக வந்து பாமகவோட கூட்டணி அமைக்க தீவிரம் காட்டுவதாக சொல்கிறார். அப்படி பாமக இருக்கக்கூடிய இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, தவறு யார் செஞ்சா என்ன அப்படின்னு மனுநீதி சோழன் மாதிரி அன்னைக்கே வந்து எடப்பாடியாரை வந்து சிபிஐக்கு உத்தரவு போட்டது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பாராட்டுக்குரிய விஷயம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு, அதை தொடர்ந்து அது பற்றியான தீர்ப்பு வெளியானதற்கு பிறகு அது அரசியலாக்கப்படுகிற சூழல் நிலவுது, அது உங்களுக்கு தெரியும். குறிப்பாக அந்த தீர்ப்புக்கான வெற்றி என்பது திமுகவின் வெற்றியாக பேசப்படுவதும், அந்த தீர்ப்புக்கு எதிராக பேச வேண்டும் என்பதற்காக அதிமுகவை விமர்சிப்பதும், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஒருமையில் பேசுவதுமான போக்கு நிகழ்வுது. நீங்க ஒரு வழக்கறிஞராக இதை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்பது வந்து ரொம்ப ஒரு கடுமையான வழக்கு சார். இந்த வழக்கை பொறுத்தளவில் வந்து திமுக வந்து அதிமுகவை குறை சொல்றதுக்கோ இல்லை அதிமுக வந்து திமுகவை குறை சொல்றதுக்கோ வேலை கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்குக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் இந்த வழக்கினுடைய வெற்றின்னு சொல்லி திமுக கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம். ஏன்னா அந்த வழக்கு சம்பவம் நடந்தபோது வந்து அதிமுக ஆட்சியில வந்து இந்த சம்பவம் நடக்கிறது. அதிமுக ஆட்சியில வந்து சம்பவம் நடக்கும்போது அவங்க உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரிய லெவல்ல போராட்டம் பிரச்சனை எல்லாம் வருது. இது பின்னணியிலேருந்து திமுக தான் பண்றாங்க. இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் பார்த்துட்டு தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சா ஒரு பயஸ் வந்துடும், அது சிபிசிஐடினா கூட அது தமிழ்நாடு கண்ட்ரோலில் தான் வரும், அப்படி பயஸ் வந்துடும் சொல்லி சிபிஐக்கு மாத்துறாங்க. சிபிஐ வந்து தமிழக அரசு வந்து கட்டுப்படுத்தவில்லை. தமிழக அரசின் கீழ் இயங்கக்கூடிய புலனாய்வு அமைப்பு அல்ல சிபிஐ. சிபிஐ வந்து ஒரு தனி புலனாய்வு அமைப்பு, மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு தனி புலனாய்வு அமைப்பு. அதை வந்து மாநில அரசு வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் மாநில அரசு ஒப்புதல் இல்லாமல் சிபிஐ விசாரிக்க முடியாது. உடனடியாக வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. எப்பெல்லாம் சிபிஐ வந்து விசாரிக்க வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பெரிய அசாதாரணமான வழக்குகளில் சிபிஐ விசாரணை கோரி நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முடியும். அல்லது மாநில அரசு வேண்டுகோள் படி மாநில அரசு ஒப்புதல் அளித்து சிபிஐ வந்து கொண்டு வந்து விசாரிக்க வைக்க முடியும். இதுல தமிழ்நாடு அரசு வந்து விசாரித்து அதுல வந்து பிழை வருமோன்னு மக்கள் அச்சப்படக்கூடாதுன்றதுக்காக அன்னைக்கு நேர்மையா வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல அதிமுகவுடைய சில குற்றவாளிகள் வந்து அதிமுக தொடர்பு இருக்கதா சொன்னாங்க. இருந்தா கூட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, தவறு யார் செஞ்சா என்ன அப்படின்னு மனுநீதி சோழன் மாதிரி அன்னைக்கே வந்து எடப்பாடியாரை வந்து சிபிஐக்கு உத்தரவு போட்டது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஆட்சின்னா அப்படிதான் சார் இருக்கணும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து கரெக்டான ஒரு திட்டத்தை போட்டு இதை நம்ம கவர்மெண்ட் விசாரிச்சாங்கன்னா இந்த பெண்களுக்கு நீதி கிடைக்காதுன்னு மக்கள் நம்புறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம விளையிறது தான் நல்லதுன்னு சொல்லி சிபிஐ கொண்டு வந்து விசாரிக்க வச்சது வந்து அது உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம். அதுதான் நீதியும் கூட. ஆனால் இப்போ இன்னைக்கு திமுக அரசுல பாருங்க, கள்ளச்சாராய வழக்கு, அதை நான் தான் விசாரிப்பேன்னு பிடிவாதமா இருக்காங்க. நிறைய பேர் செத்து போனா, 20 பேருக்கு மேலே செத்து போனா, ரொம்ப ஒரு பெரிய வழக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட வந்து சிபிஐ வந்து கோர்ட்டு மூலமா தான் ஆர்டர் போட வேண்டியதா இருக்கு. அங்கேயும் போய் நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி மல்லு கட்டுறாங்க. ஏன் விசாரிக்கணும்? இது வந்து ஒரு பெரிய வழக்கு. அவங்க நேர்மையா இருந்தாங்கன்னா நம்ம விசாரிக்க வேணாம், நம்ம ஆட்சியில நடந்தது, நம்ம விசாரிச்சதுல ஒரு பிழை வந்தா நம்மளதான் தூற்றுவாங்கன்ற ஒரு நல்ல எண்ணம் அவங்களுக்கு வரல. அப்ப சிபிஐக்கு வந்து விசாரணைக்கு போகணும்னு போகும்போது அங்கேயும் போய் கோர்ட்ல அப்போஸ் பண்றாங்க. இப்போ கோர்ட்டு மூலமா தான் சிபிஐக்கு வந்திருக்கு. இப்போ ஞானசேகர வழக்கு எடுத்துக்கோங்க, நம்ம அண்ணா பல்கலைக்கழக வழக்க இன்ன வரைக்கும் யார் அந்த சாருங்கிறதுக்கு விடையே தெரியல.
ம் ம்
அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல வந்து இந்த வெற்றிக்கு நாங்க தான் சொந்தக்காரன், நாங்க வந்து இந்த நாங்க கேஸ் நடத்துனதுனால தான் இந்த வழக்கு வந்து ஜெயிச்சதுன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட சாட்சிகள், இந்த சாட்சிகள் எல்லாருமே ஒருத்தர் கூட பிறல் சாட்சி ஆகலை, ஒருத்தர் கூட பிறல் சாட்சி ஆகலை. அப்படி ஒரு வழக்குல சொன்னாலே போதும் சார், அதுக்கு யாருடைய சப்போர்ட்டும் தேவையில்லை. சிபிஐனுடைய வழக்கறிஞரும் திறமையா பண்ணியிருக்காங்க. அதுல வந்து இது முழுக்க முழுக்க நீதி தேவதைக்கு நீதிக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு கிடைத்த வெற்றியை தவிர இரண்டு கட்சிகளுமே நான் சொந்தம் நீ சொந்தம்னு கொண்டாட முடியாது. அதே வேளையில அதிமுக வந்து ஃபேரா இருந்தாங்க, அது உண்மை, அதுல வந்து மாற்றமே கிடையாது. ஒருவேளை திமுக ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா சிபிசிஐடியே விசாரிச்சிருப்பாங்க, அவங்க யாரை விடணும் யாரை குறைக்கணும் யாரை கூட்டணும்னு பார்த்து போட்டிருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுல நீதி கிடைத்திருக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். உதாரணமா சொல்ல போனா இன்னைக்கு இந்த பல்வீர் சிங் வழக்கு எடுத்துக்காங்க, சிபிஐக்கு மாட்டிருக்கலாம், மாட்டலாம். அது மாதிரி ஏகப்பட்ட பெரிய வழக்குகளை நாங்களே ஹேண்டில் பண்றோம்னு சொல்றாங்க.
இப்ப அது அதாவது உடனே அதிமுகவை விமர்சிக்கிற போக்கு இருக்கு. இது வந்து அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களும் அதிமுக பின்னணியை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தில் உடனே எடப்பாடி அவர்களை விமர்சிக்கிறாங்க. இதெல்லாம் இது இந்த சூழல்ல இது சரியா வரும்?
இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் சார், இது ஏற்புடையதே கிடையாது. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து உடனடியாக எடுத்த எடுப்பிலே வந்து எடப்பாடியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் வந்து வரவே இல்லை. குற்றங்களை பொறுத்தளவில் இப்போ நாடு முழுக்க கொலைகள் நடக்கு, பாலியல் வழக்குகள் நடக்கு, இதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா திமுகவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் எங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, நாங்கள் எப்படி தடுக்க முடியும், வெளியே தெரிஞ்ச பின்னாடி நாங்கள் அதுக்கான கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றாங்க. அதிமுகவுக்கும் அதானே, திமுகவுக்கு மட்டும் ஒரு நீதி, அதிமுகவுக்கு ஒரு நீதியா? அதில் எடப்பாடியார் அவங்க குறை ஏன் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆட்சி காலத்தை விட இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல வந்து சட்ட ஒழுங்கு நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. மோசமா இருக்குன்னா அதை கம்பேர் பண்ணும்போது குற்றச்செயல்கள் வந்து அதிகரித்திருக்கிறது. அந்த முக்கியமா வந்து பாலியல் குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான அந்த பாலியல் பலாத்கார குற்றங்கள் வந்து அதிகமா இருக்கு. இந்த குற்றங்களை வந்து யாரும் மற்ற கட்சிக்காரங்க நம்மளை கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி நம்ம யாரையாவது ஒருத்தரை குறை சொல்லிட்டோம்னா அதை டைவர்ட் பண்ணி விடுறது தானே அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க வந்து எடுத்ததுக்கெல்லாம் எடப்பாடியாரை வந்து குறை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்க செஞ்சதை வந்து அவங்க அவங்க திமுகவை பேசுறதுக்கு முன்னாடி இவங்க அதிமுகவை பேசிட்டாங்கன்னா அதிமுக வந்து எதிர்த்து பேசுறதை விட தற்காப்பு நடவடிக்கையில மட்டும்தானே ஈடுபடுவாங்க. நம்மளை சொல்லிட்டாங்க அதை மட்டும் நம்ம தடுத்து போகணும்னு நினைப்பாங்க. அவங்க மேல குற்றம் சொல்றதுன்ற ஒரு வழியை வந்து மறந்துடுவாங்கல்ல. இது ஒரு ராஜதந்திரமான அரசியல்
இப்ப திருமாவளவன் கூட இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். இந்த தீர்ப்பை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, திமுகவுக்கு அது சரியான தரவுகளின் அடிப்படையிலே நீதி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. கூட்டணியை கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிடுறாருல்ல, இதுக்கு என்ன பின்னணி இருக்கும்?
சார். திருமாவளவனை பொறுத்தளவு வந்து திமுக வந்து பாமகவோட கூட்டணி அமைக்க தீவிரம் காட்டுவதாக சொல்கிறார். அப்படி பாமக இருக்கக்கூடிய இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, அதிமுக பக்கம் போகலாம் அப்படின்னா அங்க பிஜேபி இருக்கு. ஸோ இப்படி முரண்பட்ட கூட்டணியா இருக்கிறதுனால இவர் வந்து இந்த நேரத்துல வந்து தன்னுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக அப்பப்ப அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார் சார். அது நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அவ்வளோ பிரச்சனையில அவர் குரல் கொடுக்கல. திடீர்னு பார்த்தா முதல்வர் ஸ்டாலின் கூட தான் இருப்பேன், என்னுடைய சகோதரர் அவர் வந்து நல்லவர் வல்லவர் எல்லாமே சொல்லுவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியில சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு குறைகளை கண்டுபிடிச்சு பேசுவார். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து 2026 வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அப்போ நம்முடைய இருப்பை உறுதி செய்து டிமாண்டை அதிகரிப்பதற்கான ஒரு வழிமுறை தானே தவிர வேற வந்து அதை ஒரு முறையான ஒரு அதாவது வந்து நேர்மையான அரசியலா வந்து பார்க்கல சார்.
இப்ப இப்ப நீங்க பேட்டியில கூட ஒரு இடத்துல சொன்னீங்க, இங்க சட்டம் ஒழுங்கு ஸ்திரத்தன்மை வந்து கெட்டிருக்கு, அதிமுக ஆட்சியை விட இது திமுக வந்ததற்கு பிறகு இது சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க. எதன் அடிப்படையில் அதை சொல்றீங்க?
சார், இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பாலியல் பலாத்கார வழக்குகள் வந்து அதிகமாயிட்டு, அதே போல் கொலை கொள்ளை, அதே போல் வந்து கூட்டு பாலியல் வழக்குகள், கொள்ளை, அதாவது தனியாக இருக்க வீடுகளை குறிவைத்து போய் அங்கே இருக்கிற வயதான மூதாட்டிகள், ரொம்ப வயதான பெரியவர்களை வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருந்தான். இப்போ கொலையும் பண்ணிட்டு அத்துட்டு போயிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் கண்டனி பக்கம் நினைக்கிறேன், அங்கே கோயம்புத்தூரில், ஈரோட்டில், பல்லடம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சகட்டு மணிக்கு வர்றேன், அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களை அடித்து கொலை பண்ணுறேன், அத்துட்டும் போயிடுறான். ரொம்ப நாளாக கண்டும் பிடிக்க முடியல. இப்போதான் ஒரு 2-3 பேரை பிடிச்சிருப்பாங்க போல இருக்கு. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய பயம் போய்விட்டது. முதல்வர் வந்து இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவேன் ஒடுக்குவேன்னு சொல்றாரு. ஆனால் அந்த இரும்புக்கரம் எங்க இருக்குன்னு தான் தெரியல
இப்ப இந்த சமீப காலமாக கள்ளச்சாராயத்தால் கொலை உருவாகிறது, விஷ சாராயத்தால் மாண்டு போவது, இது போன்ற விஷயங்கள் கடந்த 3-4 ஆண்டுகளாக நடக்குது. நீங்கள் கள்ளச்சாராயத்தை எதிர்ப்பது குறித்தெல்லாம் நீங்கள் அறிக்கையெல்லாம் விட்டுருப்பீங்க, இது பற்றி சொல்லுங்கள் சார். என்ன
சார்? அதாவது இங்க சாராயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யார் ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து இப்போ டாஸ்மாக் வச்சுருக்காங்க. 12 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் விற்கலாம் அப்படின்றது அவங்க ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் கிடைக்குது. அது போக அனுமதி இல்லாத பார்கள், இதில் அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஒரிஜினல் சரக்கு மாதிரியே இவங்களே சரக்கை தயார் பண்ணி லேபிளை ஒட்டுறது, லேபிளை ஒட்டி மக்களுக்கு விற்கிறது. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா சார்? அப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா?
அவங்கள ஏன் இவங்க களை எடுக்க மாட்டேன்றாங்க? இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒரு வீடியோக்களாகவோ ஆடியோக்களாகவோ ஆவணங்களாகவோ வெளிப்படும் போது சம்பந்தப்பட்ட பார்ல வேலை பார்க்குறவனை அன்னைக்கு ஊற்றி கொடுத்தவனை மட்டும் கூட்டிட்டு போய் ஒரு கேஸை போட்டு ஒரு 4 நாள்ல அவர் ஜாமீன்ல வந்துடுறாரு. ஆனால் அந்த பார் மீது தடை இருக்காது. அந்த பார் ஒரு 4-5 வருஷமா ஓடி இருக்கு, ஒரு 2-3 வருஷமா ஓடி இருக்குன்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல சப்போர்ட் பண்ண போலீஸ் மேல நடவடிக்கை இருக்காது. அந்த பாரை நடத்துகின்ற அதனுடைய தொடர்புடைய அரசியல்வாதி மீது நடவடிக்கை இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இந்த சாராயத்தை வந்து நம்ம வந்து தடுக்கவே முடியாது. அதுபோக இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சவுத்தாவது பரவாயில்ல, நார்த்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கள்ளச்சாராயம் வந்து சர்வசாதாரணமாக கிடைக்குதுன்றான்.
ம்.
இப்போ அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு சற்று கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர மற்றபடி அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கேஷுவலாக புழங்கிட்டு இருந்திருக்கு. கள்ளச்சாராயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தடுக்காம, பொதுவாகவே மதுவை தடுக்காம சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியாது. கள்ளச்சாராயம்ன்ற ஒரு விஷயத்தை தடுக்காம கண்டிப்பா சட்ட ஒழுங்கை காப்பாற்றலாம் அப்படின்னு சொன்னா அது மிக தவறான ஒரு விஷயம்.
20 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் தொடர்ந்து குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அதற்கு இந்த மதுவும் ஒரு காரணமா?
20 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள்ல வந்து அதிகமாக குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு காரணமே வந்து நிறைய ஃபேக்டர் இருக்கு சார். முதலிடத்துல இருக்கிறது மது தான். மது, கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் தான். இன்னைக்கு நம்ம வந்து அந்த பான்பராக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தடை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் விற்கிறவன் வித்துட்டே தான் இருக்கான். அவனுக்கு விற்கிறவனுக்கு தான் லாபம். அன்னைக்கு 5 ரூபாய்க்கு விற்றவன் அன்னைக்கு அதே பொருள் 50 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான், அவ்வளோதான். அதே போல் கஞ்சா சர்வசாதாரணமாக புழங்குது. கஞ்சா வழக்குகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பதிவாயிட்டே இருக்கு. கஞ்சாவும் வந்து உங்களுக்கு ப்ரொமோட் ஆகிட்டே தான் இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா சாராயம், மது 24 மணி நேரமும் கிடைக்குது. இதை குடிக்க வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா 20 வயதுக்கு 20, 18 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான்.
ம்.
உங்களுக்கு ஜேஜே ஆக்டில் ஒரு செக்ஷனே இருக்கு. சின்ன பசங்களுக்கு, சின்ன பசங்க இருக்காங்கல்ல, 18 வயசுக்கு கீழே உள்ள பசங்க, மைனர், அவன் ஜுனைல்.
ம்.
அந்த ஜுனைலுக்கு வந்து சிகரெட்டே விற்கக்கூடாது, சிகரெட்டு விற்கக்கூடாது சார். ஆனால் இங்கே வந்து சிகரெட்டில் கஞ்சா உள்பட எல்லாமே விற்கிறான். என்னைக்காவது அந்த ஜேஜே ஆக்டில் அந்த பிரிவை பயன்படுத்தி யார் மேலேயாவது வழக்கு போட்டு குண்டாஸ் அடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இருக்காது. இங்கே சாதாரணமாக ஒரு பையன் காசு கொடுத்து விட்டான்னா சிகரெட்டோ பீடியோ அல்லது வந்து பான்பராக்கோ வாங்கிட்டு வந்துட முடியும் ஒரு சிறுவன். அந்த அளவுக்கு தான் சட்டம் இருக்கு. இந்த காவல்துறை வந்து மிக கடுமையாக அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இளஞ்சிறார்கள் அத்தனை பேரும் போதைக்கு அடிமையாகி பல பேர் குற்றவாளி ஆயிட்டான். இன்னைக்கு நடக்கக்கூடிய அத்தனை ஒரு சம்பவங்கள், கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், பாலியல் துன்புறுத்தலா இருக்கட்டும், அதுல 100க்கு 70% குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் 20 வயதுக்கு கீழ் உள்ள இளைஞர்கள் தான். இன்னைக்கு 15, 16 வயசுல எவனே தெரில, அவன் யாரு, அவன் முகம் புரு எதுவுமே தெரியாத ஒரு சின்ன பையன் கத்தி எடுத்து 4 கொலை பண்ணேன், 5 கொலை பண்ணேன், சுல்லான் அப்படின்றான் கேட்டான். இப்பெல்லாம் நிறைய போய்கிட்டே இருக்கு சார். இதை கடுமையாக இந்த விஷயங்களை கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டும். இதற்கு மெயினாக இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களை முதல்ல கட்டுப்படுத்தணும்.
கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு என்பது போதையால் தான் முதல் அந்த படி சீரழிவுக்கு உட்படுது அப்படின்னு சொல்றீங்க.
ஆம்.
திமுக அரசின் மீது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, உங்களுடைய வழக்கறிஞராக இல்லாமல் ஒரு குடிமகனாக உங்களுடைய கருத்து, இது ஒரு இறுதி கேள்வியாகும்.
திமுக அரசை பொறுத்தளவு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பேரளவுல வந்து முதல்வர் அறிவிக்கிறாரு. அந்த விஷயங்கள் வந்து மக்களை சென்று அடைவதாக தெரியவில்லை சார். அவர் நிறைய திட்டத்தை அறிவிச்சுட்டே இருக்காரு. இதுல திறந்து வைக்கிறேன்றாரு, வீடியோ கான்ஃபரன்ஸ்ல திறந்து வைக்கிறேன்றாரு, சில திட்டங்களை போட்டுட்டே இருக்காங்க. ஆனால் அதிமுகல வந்து அறிவிப்போட நிற்காது, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அதிமுகல நிறைய நல்ல திட்டங்கள் இருந்தது. தாலிக்கு தங்கம், லேப்டாப்பு, சைக்கிள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிட்டே வருது. ஈவன் அம்மா உணவகம் கூட குறைந்து விட்டது. ஆனால் திமுக கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே இதெல்லாம் அறிவிப்பு அளவிலே இருக்கே தவிர அது செயல்பாட்டுக்கு வந்த மாதிரி தெரியல. இது முதல்வருக்கு தெரியுமா அப்படின்றது தெரியல. இங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாருமே ரொம்ப வந்து ஸ்லோவா, ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் அதுல வந்து பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை திமுக ஆட்சி இருந்தது. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லலாம் இவங்களுடைய அராஜகம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருந்தது. அப்ப அதை எதிர்த்து தான் 2 தடவை அதிமுக ஆட்சி வந்தது. ஆனா இந்த தடவை வந்து அந்த இதுல வந்து முதல்வர் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு. அதுல உண்மையிலேயே பாராட்டணும் சார்.
மிக்க நன்றி சார், நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, மிக்க நன்றி.
வணக்கம் சார்.